Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறது RMK Engineering College. இந்த காலேஜில் என்னென்ன கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸ்க்கான 2023ஓட கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். RMK Engineering College இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1113. அண்ட் இந்த காலேஜில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 11 கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா AD artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 185 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 180 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 175 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 174.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 145.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 144.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CB computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 180 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 177 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 174 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 174.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 143.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 121 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CD computer science and design. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 177.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 173.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 173 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 173 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 136 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சிஇ சிவில் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 156 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 153.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 114 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 146.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 144.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next CS computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 188.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 183 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 185.5 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 180 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 160.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 124 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EA electronics and communication இன்ஜினியரிங்கில் advanced communication technology. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 179.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 175.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 172 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 168 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 137 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து EC electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 184 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 178 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 171 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 174 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 130 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 114 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. Next EE electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 173.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 168.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 150 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 163.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 134.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இவி எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்ல விஎல்எஸ்ஐ டிசைன் அண்ட் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 177.5 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 169 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 170 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 171.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 128.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 184 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 180.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 180 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 173.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 144 கொடுத்துருக்காங்க, எஸ்சிஏக்கு 103 கொடுத்துருக்காங்க, எஸ்டிக்கு 107.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு 167 கொடுத்துருக்காங்க, பிசிக்கு 160.5 கொடுத்துருக்காங்க, பிசிஎம்க்கு 145 கொடுத்துருக்காங்க, எம்பிசிக்கு 152.5 கொடுத்துருக்காங்க, எஸ்சிக்கு 149.5 கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.